ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Instant மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது 3 மாங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு வரமிளகா, 1.5 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் கடுகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, தாளிப்புக்கு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் கடுகு, தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு பத்தை பூண்டை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் இந்த Instant மாங்காய் ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு வெந்தயம் ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப வறுத்துடக்கூடாது, கருகிடும். அதுக்கப்புறம் அந்த வெந்தயம் வந்து கசக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு அதோட வாசம் வர வரையும் வறுத்தா போதும். வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு சூடு போனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். இதுதான் அந்த ஊறுகாய்க்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்டே கொடுக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அதிகமாக ஊறுகாய் வச்சுக்க மாட்டேன், ஏதாச்சும் இந்த வெரைட்டி ரைஸ் பண்ணால் மட்டும்தான் வச்சுப்பேன். ஹஸ்பண்ட் டெய்லி வந்து பழைய சாதம் சாப்பிட்றதுனால அதுக்கு காம்பினேஷனாக இந்த மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கேன். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கதையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இன்னுமே அந்த ஊறுகாய் டேஸ்ட் வரலன்னா இந்த பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்னும் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஊறுகாய்க்கு வந்து இன்னுமே டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். ஒரு பேனில் நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். கடலெண்ணெய் எதுவும் சேர்த்துறாதீங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தப்பருப்பு போட்டு, எப்பயுமே இந்த கடுகு உளுந்தப்பருப்பு போடும் போது அந்த புதுசாக சமைக்கிறவங்க இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் வெடிக்கும். அதனால பார்த்து கேர்ஃபுல்லாக தான் பக்கத்தில் இருக்கணும். இப்போ கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு அது ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா காஞ்ச மிளகா அதில் சேர்த்துட்டு அதுவும் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு வாசத்துக்கு ஏற்ற மாதிரி பெருங்காயத்தூள் அதில் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டும் அதில் சேர்த்து பூண்டு வந்தால் அந்த வாசம் போய் அதுவும் ப்ரௌன் கலரில் நல்லாவே சேஞ்ச் ஆகணும். எப்பயுமே இந்த ஸ்டெப்பில் பூண்டு வந்து கொஞ்சம் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் மற்ற எல்லாமே ஆட் பண்ணணும். இல்லாட்டி அந்த பூண்டு பச்சை வாசம் அப்படியே தான் இருக்கும். இந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. பூண்டு நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலையும் அந்த முறுமுறுன்னு அந்த கன்சிஸ்டன்சி வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நீங்கள் இதில் கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். தாளிப்பு ரெடி. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் இந்த தாளிப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் டீப்பாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாமே சேர்ந்து அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து கரெக்டான ரேஷியோவில் இல்லைன்னா இதோட டேஸ்ட் வந்து ஒழுங்காக இருக்காது.
அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வேறு எதுவும் டிஷ் வேணும்னா சொல்லுங்கள், நான் ப்ரிப்பேர் பண்ணி தனியாக வீடியோ போடுறேன்.